இந்த உலகம் எந்த அடிப்படை துணிக்கைகளால ஆக்கப்பட்டிருக்கிறது என்று மனிதன் கண்டுபிடிக்க முற்பட்டான். சடம், சடத்தை இன்னும் பிரிக்க பிரிக்க இயலும் என்று கண்டுபிடிச்சான். மூலக்கூறு. இதை வந்து ஒரு உதாரணம் மூலம் விளங்கிக் கொள்வோம். நீர் இருக்குது, நீரை இன்னும் பிரிச்சா என்ன வரும்? ஹெச் டூ ஓ மூலக்கூறு வரும். ஹெச் டூ ஓவை இன்னும் பிரிச்சீங்கன்னா என்ன? அணு வரும். ஆக்சிஜனும் ஹைட்ரஜன் அணுவும் வரும். அந்த அணுவுக்கு உள்ளுக்கு அந்த அணுவுக்கு உள்ளுக்கு எப்படி கட்டமைப்பு இருக்கும்னு இந்த இதுல காட்டப்படும். உள்ளுக்கு கரு இருக்கும், அதை சுற்றி முப்பரிமாண வெளிகள்ல எலக்ட்ரான் வந்து என்ன செய்யும்? அதை கருவை வலம் வரும். அப்ப எலக்ட்ரான் வந்து எலக்ட்ரானை வந்து இன்னும் மனிதன் பிரிக்க முற்பட்டான், இதுவரைக்கும் பிரிச்சு முடியல. எலக்ட்ரானை வந்து மனிதன் பிரிக்க முற்பட்டான், இதுக்கு மேல இதுவரைக்கும் பிரிக்க முடியல. ஆகவே எலக்ட்ரான் அடிப்படை துணிக்கை என்று இன்று வரைக்கும் நம்பப்படுவது. இதுவரைக்கும் எலக்ட்ரானை விட மிகச்சிறிய துணிக்கைகள் கண்டுபிடிக்கப்படல. ஆனா கருவுல உள்ள நியூட்ரனையும் புரோட்டனையும் வந்து மனிதன் பிரிக்க முற்பட்டான். நியூட்ரான், புரோட்டான், அதே அதுக்கு உள்ள அதையும் பிரிச்சு பார்த்தா என்ன வரும் என்று யோசிச்சான் மனிதன். மனிதன் வந்து சும்மா இருக்கிறல்லே, அடுத்தது என்ன வரும் அடுத்தது என்ன வரும் என்று யோசிப்பாங்க. ரைட். புரோட்டனை பிரிச்சு பார்த்தா அவை வந்து புரோட்டான் வந்து எதால் ஆக்கப்பட்டிருக்குதுண்டா U U D, up up quarks up quarks down quarks எனும் குவாக்ஸால ஆக்கப்பட்டிருக்குது. புரோட்டான் வந்து குவாக்ஸால ஆக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி நியூட்ரனும் குவாக்ஸால ஆக்கப்பட்டிருக்குது. அப்ப இதுவரைக்கும் நீங்க விளங்கி வச்சிருந்தீங்கன்னா ஒரு அணு, ஒரு அணுல வந்து அணுவை ஆக்கும் அடிப்படை துணிக்கைகள் வந்து ஆஹ் என்ன எலக்ட் புரோட்டான் நியூட்ரான் அப்படின்னு நினைச்சு நினைச்சுன்னு இருந்தீங்கன்னா அதை வந்து இன்னும் கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்க. என்ன, இந்த நியூட்ரனையும் புரோட்டானையும் ஆக்குறது யாரு? குவாக்ஸ். அப்ப இந்த குவாக்ஸை பத்தி தான் படிக்க போறோம் நாங்க. இந்த குவாக்ஸ் பத்தி படிக்க போறோம். அடுத்தது லெப்டான்ஸ் என்ற ஒரு விஷயத்தை பத்தி படிக்க போறோம். அடுத்தது வந்து ஆஹ் இவ இந்த புரோட்டான் இந்த குவாக்ஸை எல்லாம் ஒன்றுடன் ஒன்று சேர்த்து வச்சுக்கிற காரணி யாரு? இந்த உலகத்தில் உள்ள எல்லா அடிப்படை விஷயங்களையும் ஒன்றுடன் ஒன்று சேர்த்து வச்சுக்கிற காரணி யாதுன்னு பார்க்க போறோம்.